ஆதி, சாப்பிட வாப்பா. நீ சாப்பிட்டியாமா?
இல்ல, இனிதான் சாப்பிடணும்.
ஏம்மா இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க? போங்க, அங்க போய் சாப்பிடுங்க. நீலா, இங்க வாமா. ஆ பெரியம்மா கூப்பிட்டீங்களா? இவங்க இன்னும் சாப்பிடலையாம்மா, கூட்டிட்டு போய் சாப்பிட சொல்லு. ஆ சரி பெரியம்மா. அக்கா, நீங்க இன்னும் சாப்பிடலையா? வாங்க சாப்பிடலாம்.
இதோ அப்பாவை கூட்டிட்டு வரேன்.
ம், சீக்கிரமா வாங்க.
ஆ.
இந்நேரத்துக்கு இவங்க எனக்கு அண்ணியா வர வேண்டியவங்க. கடைசியில என்னென்னவோ ஆயிப்போச்சு. பட் ஓகே, அர்ஜுனுக்கு தான் ஆள் இருக்கே. அவன் என்னைக்கு என்கிட்ட உண்மையை சொல்றான்னு நானும் பார்க்கறேன். எனக்கே தெரியாம சத்யாவுக்கு ரூட் வச்சிட்டு இருக்கான். சரிங்கக்கா, நீங்க வாங்க.
நீ போமா, நான் வரேன்.
ம்.
ஆதி,
தியா, என்ன பண்ணிட்டு இருக்க? அழாத.
எப்படி ஆதி அழாம இருக்க முடியும்? 2 நாள்ல உங்களுக்கு கல்யாணம், கெஸ்டா நான் வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி அழாம இருக்க முடியும்? என் கண்ணு முன்னாடி என் புருஷனுக்கு கல்யாணம், அது நான் எப்படிங்க தாங்கிக்குவேன்?
தியா, முதல்ல அழறது நிறுத்து. யாராவது பார்க்க போறாங்க. முதல்ல அழாத, கண்ணத்தோட.
நானும் அழக்கூடாதுன்னு தாங்க பார்க்குறேன், ஆனால் என்னால் முடியலங்க. இதெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு தலையெழுத்து.
தியா, அழாதன்னு சொன்ன. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இங்க நடக்க போறது கிடையாது. அப்புறம் எதுக்கு அழற? யாராவது பார்க்க போறாங்க, கண்ணத்தோட.
போதும் ஆதி, இனிமே நம்ம இந்த மாதிரி ரகசியமாக பேசிக்க வேண்டாம். நீங்கள் சித்ராவையே கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஏ என்ன, நேத்து வாங்கின அறை உனக்கு பத்தலையா? திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்க.
இல்லை ஆதி, என் அப்பா பாவம், இந்த அதிர்ச்சியான விஷயத்தை அவர் கேட்டார்னா அவர் தாங்கிக்க மாட்டாரு. அதனால நீங்கள் சித்ராவையே கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் உங்க நினப்பிலேயே வாழ்ந்துட்டு போயின்றேன் ஆதி. எனக்கு என் அப்பா தான் முக்கியம். அவர் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? வா ஒரு நிமிஷம்.
எங்க?
வான்னு சொன்னேன்.
இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
ஏய், உனக்கு என்ன மரகர கழுண்டடிச்சா என்ன? அந்த இடத்துல நின்னுட்டு அப்படி அழற. நீ அழறது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்பவே வா, எல்லார்கிட்டயும் போய் உண்மையை சொல்லிடலாம். நீ ஊன் ஒரு வார்த்தை சொல்லு. இப்பவே இப்பவே எல்லார் முன்னாடி போய் இந்த உண்மையை சொல்லுவோம். வாதியா வரியா? ஹே, உனக்கு என்னதாண்டி பிரச்சனை? எதுக்குடி என்ன உயிரோட சாகடிக்கிற? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே கொழுத்து நெரிச்சு கொன்றுவேன்.
கொன்னுடுங்க, கொன்னு சாகடிச்சிருங்க. உங்க கையாலே செத்து போயிடுறேன்.
ஷட், அழாத, முதல்ல அழாத நிறுத்து. இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீங்க சித்ராவையே கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆதி.
சரி, நீ சொல்றபடியே நான் செய்யறேன். இப்போ நான் என்ன பண்ணணும்? இன்னொரு தடவை சொல்லு.
நீங்க சித்ராவையே கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஓகே மேடம், நீங்க சொல்ற மாதிரியே நான் சித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா அதுக்கு நீ ஒரு விஷயம் எனக்கு பண்ணணும். நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கு, கழட்டி கொடு.
முடியாது, தர முடியாது.
ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏய் நில்லு, பேசிட்டு தானே இருக்கேன். பேசிட்டு இருக்கும்போது எங்க போற? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நான் கேட்டது கொடுத்துட்டு கிளம்பு. குடுன்னு சொன்னேன். ஏமா உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், குடு. என்ன இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த, இப்போ பதிலையே காணோம். நான் தான் நீ சொல்றது செய்யறேன்னு சொல்லிட்டேனே, அப்போ நீ நான் கேட்கறத கொடுக்கணும்ல. இப்படி அழுதுகிட்டே நின்னா இப்படி? நான் கட்டின தாலிய கழட்டி குடு.
முடியாது, தர முடியாது.
அப்போ என்னாலே வேற எவ கழுத்துலயும் தாலி கட்ட முடியாது. உனக்கு வாய் இருக்குன்னா என்ன வேணாலும் பேசுவியா? தோ பார், இந்த ஜென்மத்துல எனக்கு நீதான். உன்னை தவிர வேற யார் கழுத்துலயும் நான் தாலி கட்ட மாட்டேன். உனக்கெல்லாம் மனசு இருக்கா இல்லையா? உன்னால எப்படி இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஆதி.
பேசாத, நீ எதுவும் பேசாத. உன்கிட்ட நான் பேசவே விரும்பல. இவ்வளோ தூரம் சொல்றேன், உன் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்னு. ஆனா நீ இவ்வளோ சுயநலமா இருக்க. ஹேய், உன் அப்பாவை பத்தி இவ்வளோ யோசிச்சியே, என்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சியா? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அப்போ உன் அப்பா சந்தோஷமா இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணணும்? சித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் முழுக்க குற்ற உணர்ச்சியில இருக்கணுமா? உன்னால எப்படி நான் கட்டின தாலியை கழட்டி கொடுக்க முடியாதோ அதே மாதிரி என்னால இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்ட முடியாது.
ஆதி.
என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு வேற என்ன சொல்றதுன்னே தெரியல.
ஏய் அழாத தியா, இங்க பாரு, நான் தான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன். நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். நீ அழாத. நீ அழாத என்னால பார்க்க முடியல. இங்க பாருமா, கஷ்டமோ நஷ்டமோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு பயந்துட்டு இப்படி விட்டுட்டு போறது சரியா? நாம சந்தோஷமா வாழணும்ல, அதுக்கு தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ ஏன் அதை புரிஞ்சுக்கவே மாட்ற? எவ்வளோ ஆசை, எவ்வளோ கனவு நமக்குள்ள இருக்கு. அது எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு நான் இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிக்க சொல்றியே, ஏன் தியா? அதை என்னால் தாங்கிக்க முடியுமா? அது தெரிஞ்சும் நீ இப்படி வார்த்தையால என்னைய காயப்படுத்துறியே.
என்னை மன்னிச்சிடுங்க ஆதி, நான் சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
பாருமா தியா, நீ அழாத, நான் பார்த்துக்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இந்த உண்மை தெரிய தானே போகுது. அதுக்கான நேரம் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் எதையும் மறைச்சி புண்ணியம் இல்லை. எல்லார் முன்னாடியும் இந்த உண்மையை நான் சொல்ல தான் போகிறேன். இப்போவும் நான் வாயை மூடிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் இதை எப்பவும் சொல்ல முடியாமல் போயிடும். இனிமேல் மறைச்சி எந்த புண்ணியமும் இல்லை. நீ தைரியமாக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் எந்த கஷ்டம் வந்தாலும் உன்னை நான் விட மாட்டேன். நீ பயப்படாத, நிம்மதியாக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
சாரி ஆதி, உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக நான் அப்படி சொல்லலை, எனக்கு வேற வழி தெரியல ஆதி, அதனால தான் அப்படி சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
சரி, கண்ணை தொடச்சிக்கோ, ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேண்டாம். நீ போய் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கு. இன்னும் 2 நாள் தான். 2 நாளுக்கு அப்புறம் நீ என் மனைவியா இங்கவே இருக்கலாம். அதனால எதை பற்றியும் யோசிக்காம நிம்மதியாக போய் தூங்கு. உனக்கு ஒன்றுனா நான் அப்படியே விட்டுற மாட்டேன் தியா. நீ பயப்படாத, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உன் கூட நான் இருக்கேன். இப்போ போய் நீ சாப்பிடு, சாப்பிட்டு தூங்கு.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் இப்படியே இருக்கேன்.
<laughs> அப்போ நைட்டு இங்கே தூங்கிடலான்ற.
எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைப்பா.
நான் அப்படிலாம் சொல்லலை.
இல்லையே, நீ அப்படி சொன்ன மாதிரி தான் எனக்கு இருந்தது. சாப்பிட போன்னு சொன்னேன், சாப்பாடு வேணா நான் இப்படியே இருக்கேன்னு சொன்னேன். அப்போ அதுக்கு மீனிங் என்ன? இங்கே இருக்கேன்னு தானே அர்த்தம். எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த ரூமில் நான் மட்டும்தான் தூங்குவேன். வேணும்னா நம்ம ரூமை ஷேர் பண்ணிக்கலாம்.
ஒன்றும் வேண்டாம், நான் போகிறேன்.
ஏன் போற?
சாப்பிட போகிறேன்.
நீ இங்கேயே இரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இங்கேயே சாப்பிட்டு ரெண்டு பேரும் இங்கேயே தூங்கிடலாமா?
ஒன்றும் வேணாம், போங்க.
எனக்கு கூட இப்படியே இருக்கலான்னு தான் தோணுது.
தோணும் தோணும், போங்க.
ஏய் தியா,
போங்க, நான் போகிறேன்.
சரி சரி, இன்னும் 2 நாள் தானே, போ போ, அப்புறம் கவனிச்சுக்கிறேன் உன்னை.
ம்.
என்ன மேடம் தூங்கிட்டீங்களா?
இல்லை, நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
நாளைக்கு காலேஜ் வருவீங்களா?
இல்லை சத்யா, 2 நாள் வரமாட்டேன். அண்ணனுக்கு மேரேஜ்.
ஓ சரி.
ஏன் மேடம் அதிசயமாக கேட்குறீங்க?
அதுவா, உங்ககிட்ட நோட்ஸ் வாங்கியிருந்தேன்ல, அதை திருப்பி கொடுக்கறதுக்கு தான் கேட்டேன்.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை?
இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
நான் கொடுத்ததை திருப்பி கொடுத்தா மொத்தமாக கொடு, அதை மொத்தமாக கொடு.
<laughs> ஷோ.
ஏய் கேக்குதா? ஒண்ணுதான் கேக்குதா?
ஆ, நல்லா கேக்குது.
ஏய் வாலு, நீ எப்போ வந்த?
நீ பாட்டு பாடினல்ல, அப்பவே வந்துட்டேன். யார் அது?
என்ன யாரு?
அச்சோ, நீலாம் கேட்டுட்டா போல.
ஏய், ரூம்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு வரணும்னு தெரியாது? அப்படியே வர வேண்டியது.
ஆமா, இவர் பெரிய கலெக்டரு. இவர் ரூமுக்கு வரும்போது பர்மிஷன் வேற கேட்டு வரணும். சாப்பிட கூப்பிட வந்தேன். நீ என்னடானா யார்கிட்டயோ கடலை போட்டுட்டு இருக்க.
கடலையா? நானா? ஏய், வர வர உனக்கு வாய் அதிகமாயிடுச்சு. போ, பர்மிஷன் இல்லாமல் உள்ளே வரக்கூடாது நீ. நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பாட்டு போட்டி விளையாடிட்டு இருந்தோம்.
ஃப்ரெண்டு தானே, தெரியும் தெரியும் யார் அந்த ஃப்ரெண்டுன்னு.
டேய் மச்சான், நான் அப்புறம் பேசுகிறேன்டா.
<laughs> ஏண்டா அர்ஜுன், யார் அந்த ஃப்ரெண்டு எனக்கு தெரியாம?
அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு தான், அதெல்லாம் உனக்கு எதுக்கு? சரி வா சாப்பிட போகலாம்.
போலாம் போலாம் வா. நீ யார்கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியாதா? என்கிட்டயே மறைக்கிறியா? ஒரு நாள் ரெண்டு பேரும் மாட்டுவீங்க.
என்ன சொன்ன?
சீக்கிரம் வான்னு சொன்னேன்.
இவ என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு போறா? ஒருவேளை இவளுக்கு எல்லாம் தெரியுமோ? சே சே, எதுவும் தெரியாது, சும்மா கலாய்க்கிறா, போட்டு வாங்க பார்க்கறா.
அம்மா எப்படி இருக்கு? உனக்கு என்னடி நல்லா இருக்கு, மகாலட்சுமி மாதிரி இருக்க. சீக்கிரம் கீழே வா, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. நீ போமா, நான் டச் பண்ணிட்டு வரேன். அண்ணி ரெடி ஆயிட்டீங்களா? சீக்கிரம் வர சொல்றாங்க. ஆ இதோ வந்துட்டேன். இந்த சாரி அழகா இருக்கு அண்ணி. Thanks நீலா. ஜுவல்ஸ் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமே. எனக்கு சிம்பிளா இருந்தா தான் பிடிக்கும். நாளைக்கு மேரேஜுக்கு கிராண்டா போட்டுக்கலாம். இப்போ ஜஸ்ட் பந்தக்கால் தான் நடுறாங்க, ஸோ அதுக்கு தான் நான் லைட்டா போட்டுக்கிட்டேன். ஓகே அண்ணி, இதுவே அழகா இருக்கு. ம் thank you. நாளைக்கு மேக்கப் பண்ண யார் அண்ணி வராங்க? மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லி எனக்கு சாரி மட்டும் கட்டி விட சொல்லுங்க அண்ணி. அப்படியா? ஓகே, அப்போ நான் உனக்கும் சேர்த்து புக் பண்ணிடுறேன். சாரி எப்படி ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணியாச்சா? இல்ல அண்ணி, சாரி அப்படியே தான் இருக்கு. சரி ஓகே, நீ காலையில எழுந்துரு, நான் கிளம்பும் போதே உனக்கும் சாரி கட்டி விட சொல்லிடுறேன். மேக்கப் வேணும்னாலும் போட்டுக்கோ, நான் பே பண்ணிடுறேன். சரி அண்ணி. சரி வாங்க அண்ணி போலாம். ஆமா போலாம். நாளைக்கு ஒரு நாள் தான். நாளைக்கு காலையிலே மாமா என் கழுத்துல தாலி கட்டிடுவாரு. இன்னும் 24 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் இந்த வீடு, அந்த ஆஃபீஸ் எல்லாம் எனக்கு தான் சொந்தம், மாமாவும் சேர்த்து. அதுக்கப்புறம் அந்த தீயாவை ஒரு வழி பண்ணிடுறேன். அண்ணி நல்லபடியா பந்த கால் நட்டாச்சு. நாளைக்கு நேரத்துக்கு கல்யாணமே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எனக்கு சம்மந்தி.
அதுவும் சரிதாம்மா. என் பொண்ண உன் வீட்டுல கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இங்க இருக்காங்க, தியாவை மட்டும் காணோம். எங்க போனா?
ஐயா ஆதி, பந்த காலை தொட்டு கும்பிட்டுக்கையா.
ஆ சரி பாட்டி. எல்லாரும் இங்கதான் நிக்கிறாங்க. அவ அப்பா கூட இங்கதான் இருக்காங்க. அவ மட்டும் எங்க போனா? அவ்வளவுதானே, நான் கிளம்பலாமா?
என்னையா அவசரம், கொஞ்ச நேரம் இரு.
அதுக்கு இல்ல பாட்டி, ஒரு மெயில் ஒன்று அனுப்பணும், கொஞ்சம் வேலை இருக்கு, அதான்.
அதான் பந்தக்கால் நட்டாச்சே, முடிஞ்சிருச்சாதி. நீ போ, நீ போய் உன் வேலையை பாருப்பா.
ஆ சரிம்மா.
ஏதோ முக்கியமான மெயில் அனுப்பணுன்றான், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. தம்பிக்கு வேலை இருக்கும், அதனால என்ன?
எல்லாரும் வாங்க, வந்து சாப்பிடுங்க. நல்லபடியா பந்தக்கால் நட்டாச்சு. நாளைக்கு காலையில கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிரும். எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. ஆ சரி பெரியம்மா.
ஏய் சோத்து முட்டை, கொஞ்சம் வாயை மூடு.
ஏ சாப்பிட தானே கூப்பிட்டாங்க, அதுக்கு தான் பதில் சொன்னேன்.
அதெல்லாம் எல்லாரும் வாயை மூடிட்டு தானே இருக்காங்க.
அதுக்கு என்னையும் வாய மூடிட்டு இருக்க சொல்றியா?
ஏ அப்பா, சரி விடு.
சித்ரா உள்ள வாமா, வந்து சாப்பிடு. ம் சரிம்மா. இனி எல்லாரும் வந்து சாப்பிடுங்க.
தியா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆதி, ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
எல்லாரும் அங்க இருக்காங்க, நீ மட்டும் இங்க தனியா நின்னுட்டு இருக்க. உன்னதான் தேடிட்டு இருந்தேன். சரி வா, சாப்பிடலாம்.
ஆ போகலாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நாளைக்கு எபிசோடு ரொம்ப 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 ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக இருக்க போகுது. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஆதித்யா மேரேஜ் ரிவீல் ஆக போகுது. எல்லாரோட ரியாக்ஷனும் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா? நாளைக்கு மறக்காம வந்துடுங்க. எங்கள் ரெண்டு பேரோட மேரேஜ் ட்விஸ்ட். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயம் எல்லாம் நாளைக்கு நடக்க போகுது. அதே மாதிரி எபிசோடும் கொஞ்சம் லென்த்தாக இருக்க போகுது. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.